ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கப் கோதுமை மாவில் ஒரு கிலோ கேக்கு வீட்டிலையே, அதுவும் பேக்கரி ஸ்டைலில் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக செய்ய போகிறோங்க. இது செய்கிறதுக்கு முட்டையோ வெண்ணெயோ மைதாவோ தேவையில்லைங்க. கலக்கிறதுக்கு விஸ்கு பீட்டர் கூட தேவையில்லைங்க. வீட்டில் இருக்க நம்ம மிக்சி ஜாரை வச்சு நம்ம செய்ய போகிறோங்க. அதுவும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக மெது மெதுன்னு வாயில் வச்சதையும் கரையிற மாதிரி எப்படி செய்யறதுன்னு பார்க்க போகிறோங்க. குழந்தைங்களுக்கு பர்த்டேனா வீட்டிலே இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யறது நம்ம வீடியோக்குள்ளார போகலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கேக் செய்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு மெஷர்மெண்ட் கப்பில் நான் எடுத்திருக்கேங்க. நீங்கள் வீட்டில் எந்த டம்ளர் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் இல்லை கிண்ணம் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் எது வேணாலும் எடுத்துக்கோங்க. எந்த எடுக்கிறோமோ அதை கடைசி வரைக்கும் நம்ம அளக்கிறதுக்கு வச்சுக்கோங்க. இந்த கப்பில் முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை நான் எடுத்திருக்கேங்க. இதை மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. இன்றைக்கி நம்ம சேர்க்குற பொருள்லாம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு மிக்சி ஜாரே போதுங்க. பீட்டரோ விஸ்கோ தேவையில்லைங்க. இதில் ஒரு மூணுலேருந்து நாலு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி வெண்ணிலா எசன்ஸ் சேர்க்க போகிறேங்க. அதனால் நான் ஏலக்காய் சேர்க்கலை. வீட்டில் உங்கள் வீட்டில் வெண்ணிலா எசன்ஸ் இல்லை அப்படின்னா இந்த டைம்லேயே ஏலக்காயை சேர்த்துக்கோங்க. இப்போ நான் சுகர் மட்டும் சேர்த்துருக்கேங்க. இதை நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. நான் அரைச்சிட்டேன். கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இருக்கக்கூடாதுங்க. இந்த அளவுக்கு நைஸாக அரைச்சிக்கோங்க. ஒருவேளை சரியாக மிக்சிங் ஆகலை அப்படின்னா நல்லா ஒரு முறை சலிச்சு எடுத்துக்கோங்க. இதில் டேஸ்ட்டுக்காக ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க, உப்பாக இருக்க மாதிரி இருக்கும். சும்மா கொஞ்சமாக மட்டும் ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க போதும். இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது வீட்டில் நம்ம ஆப்ப சோடா சொல்கிறோம்ல, அந்த சோடாவை சோடா மாவை சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுட்ரு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் இருந்தால் பாருங்கள், அப்படி இல்லைன்னா இதை ஸ்கிப் பண்ணிக்கலாங்க. அதே கப்லேயே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. நீங்கள் மைதா மாவு கூட கோதுமை மாவுக்கு பதிலாக நம்ம சேர்த்துக்கலாங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. இந்த நெய் சேர்க்கறதுனால நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. நெய் வாசனையோட கேக்கு நல்லா சூப்பராக இருக்கும் நெய் சேர்க்கறதுனால. நீங்கள் வெண்ணெய் தான் இருக்குது அப்படின்னா வெண்ணெயை உருக்கி சேர்த்துக்கோங்க. இதில் அரை கப் அளவுக்கு வாசனை இல்லாத எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாங்க. நல்லெண்ணெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் தவிர நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா வாசனை இருக்கக்கூடாது, கேக்கில் அந்த ஃப்ளேவர் வந்துடும். அதே கப்லேயே முக்கால் கப் அளவுக்கு காய்ச்சி வடிகட்டின பாலுங்க, அதை சேர்த்துக்கலாங்க. கொஞ்சம் கூட ஆடை இல்லாமல் வடிகட்டிக்கோங்க. அதே மாதிரி பால் நல்லா திக்காக இருக்கணுங்க. ஆடை இருந்ததுன்னா அங்கங்கே திப்பி திப்பியாக இருக்க மாதிரி இருக்குங்க. ஸோ ஆடை இல்லாமல் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்தாச்சுங்க. இது எல்லாமே நல்லா ஒரு முறை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க.
இப்போ நல்லா அரைச்சிட்டேன். ஜஸ்ட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் ஓட்டினா போதும், நல்லா மிக்சிங் ஆகிடுங்க. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு vanilla essence, vanilla white essence நான் சேர்த்துக்கிறேங்க. முன்னாடியே சொன்ன மாதிரி தாங்க, நீங்கள் வீட்டில் இருந்ததுன்னா வெனிலா எசன்ஸ் சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இந்த வெனிலா எசன்ஸ் சேர்க்கறதுனால அப்படியே பேக்கரி ஸ்டைலில் அதே வாசனையோடு நம்மளுக்கு கேக் ரெடி ஆகிடுங்க. இதையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்ம கேக்கு செய்கிறதுக்கு ரெடி பண்ணியாச்சு. நான் சொ போட்டிருக்க இதே அளவுகளில் நீங்களும் பொருள் போடுங்க. ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. கரெக்டான கன்சிஸ்டன்சியில் இருந்தால் மட்டும்தான் கேக்கு பர்ஃபெக்டாக வரும். இப்போ கேக்கு செய்கிறதுக்கு நம்ம இந்த மாதிரி ரவுண்டாக இருக்க மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டில் இருக்க டிஃபன் பாக்ஸ் கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதில் ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். நெய் இல்லைன்னா நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாங்க. இது இந்த பாத்திரத்தில் எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா ஒரு முறை தடவி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி தடவி விட்டுருங்க. அப்படியே எல்லா இடத்துலையும் படணுங்க. ஈவனாக தடவி விட்டுடலாம். இப்போ இந்த நெய்யை தடவியாச்சு. இதில் கொஞ்சமாக கோதுமை மாவு எடுத்து அதில் அப்படியே தூவி விட்டுக்கணுங்க. இப்போ இது எல்லா இடத்துலையும் இப்படி படுற மாதிரி பாத்திரத்தை இந்த மாதிரி சுழட்டி சுழட்டி காமிச்சிங்க அப்படின்னா எல்லா இடத்துலையும் இந்த பவுட்ரு நல்லா ஒட்டிக்குங்க. இப்போ நெய் தடவி இருக்கும் இல்லையா, அந்த நெய்யில் இது எல்லாமே ஒட்டிரும் பவுட்ரு. இந்த மாதிரி பண்ணாத கேக்கு நல்லா ப்ரௌனிஷாக வரும் அடியில் இந்த பவுட்ரு நம்ம தடவி வைக்கிறதுனால. இதில் நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை இதில் சேர்த்துடலாங்க. பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு கன்சிஸ்டன்சி இருக்கணுங்க. ரொம்ப தண்ணியாக இருந்தாலும் கேக்கு வராது. அதேமாதிரி ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் அந்த சாஃப்ட்னஸ் இருக்காது கேக்கில். இந்த மாதிரி இருக்கணும், பார்த்துக்கோங்க. இப்போ இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டுங்க. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க. இதில் லோ ஃப்ளேமும் இல்லாமல் ஃபுல்லாகவும் வைக்காமல் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குக்கரை எடுத்து இதில் வச்சாச்சு. இதில் ஒரு ஸ்டாண்டு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பாத்திரத்தை இதில் சென்டர் பார்த்து கரெக்டாக வச்சுக்கோங்க. நான் ப்ரீ ஹீட்லாம் பண்ணலைங்க, டைரெக்டாக இப்போ தான் நான் அடுப்பில் குக்கரே வச்சேன். ஸோ டைரெக்டாகவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கத கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கத வச்சாச்சு. இதில் குக்கரோட மூடியே இப்போ நம்ம போட போகிறோம். இதில் வந்து நான் பெல்ட்டெல்லாம் எதுவுமே ரிமூவ் பண்ணலைங்க. பெல்ட் அப்படியே இருக்கட்டும், இதனால் ஒன்றும் ப்ராப்ளம் ஆகாது. நம்ம இப்போ குக்கரை மூடியாச்சு. இதில் விசில் மட்டும் போட வேண்டாங்க, இது அப்படியே ஓப்பன்லேயே இருக்கட்டும். விசில் போடாமல் இந்த மாதிரி வச்சிங்க அப்படின்னா இருபதுலேருந்து இருபத்தஞ்சி நிமிஷத்தில் கேக்கு சூப்பராக வெந்துடும். நீங்கள் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணுங்க. லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா எப்படியுமே வந்து முக்கால் மணி நேரம் ஆகுங்க. இப்போ இந்த கேப்பில் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஒரு சின்ன பிளேட் எடுத்துக்கிறேங்க. கேக்கை டெக்கரேட் பண்ணுறதுக்காக இந்த மாதிரி சீவுற கட்டையில் பாதாம் பருப்பு ஒரு மூணு பாதாம் பருப்பு எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டியாக நான் சீவி வச்சுக்கிறேங்க. கேக்கை சும்மா மேலே அப்படி டெக்கரேட் பண்ணி கொடுத்தோம்னா குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க இல்லையா, அதுக்காக தான். ஸோ நான் மூணு பாதாம் பருப்பை இந்த மாதிரி சீவி வச்சுருக்கேங்க. இது கூடவே கொஞ்சமாக முந்திரி பருப்பை எடுத்துக்கலாங்க. இப்போ இது என்ன பண்ண போகிறோம், நம்ம கேக்கில் மேலே தூவி விட போகிறோங்க. இப்போ நான் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சுங்க. இப்போ இந்த டைமில் இது மேலே அப்படியே ஃபஸ்ட்டு வந்து பாதாம் பருப்பு நம்ம சீவி வச்சுருக்கோம் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு தூவி விட்டுக்கிறேன். அப்படியே எல்லா இடத்துலையும் ஈவனாக படுற மாதிரி நான் தூவி விட்டுக்கிறேங்க. நீங்கள் இதில் டியூட்டி ஃப்ரூட்டி கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. இது நம்ம இஷ்டம் தான், நம்ம பாதாம் பிஸ்தான்னு எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாம் இதில். இப்போ இதிலே மேலே நான் முந்திரி பருப்பையும் வச்சுட்டேன். அங்கங்கே படுற மாதிரி எல்லா இடத்துலையும் நம்ம வச்சாச்சுங்க. இப்போ நான் குக்கரை மூடி வச்சுட்டு கரெக்டாக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டுங்க, வெயிட் பண்ணலாம், கேக் வேகட்டும். இப்போ டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க, ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், கேக்கு நல்லா வெந்திருக்கு. இந்த டைமில் கத்தி அப்படி இல்லைன்னா இந்த மாதிரி ஷார்ப்பான ஏதாவது கம்பி மாதிரி வச்சு உள்ளார கேக்கில் அடி வரைக்கும் இப்படி குத்தி பார்க்கணுங்க. இந்த கையில் அப்படி தடவி பார்த்தீங்கன்னா தெரியும் நம்மளுக்கு எதுவுமே ஒட்டலை. இப்போ கேக்கு நம்மளுக்கு நல்லா வெந்திருக்கு. ஒருவேளை உங்களுக்கு வேகலை அப்படின்னா இன்னும் வேகாமல் அப்படியே இருக்குன்னு அர்த்தங்க. கையில் ஒட்டுச்சுன்னா திரும்ப ஒரு அரை மணி நேரம் வேக வச்சுன்னா சரியாயிடும். இப்போ வெந்துருச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேங்க அடுப்பை. இதை அதிலே வைக்க வேண்டாங்க, எடுத்து நம்ம ஆற வச்சிடலாம். ஸோ இப்போ இதை நான் எடுத்து ஆற வைக்க போகிறேன். பாருங்கள், குக்கர் வந்து இது செய்கிறதுனால குக்கர் கருக்காமல் இப்படி இருக்குது பாருங்கள். நீங்கள் பயப்படவே வேண்டாம் குக்கர் ஏதாவது ஆயிடுமோன்னு. பாருங்கள், நல்லா ஆறிடுச்சு. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாதுங்க, அப்போ தான் கேக்கு திருப்புறப்ப சரியாக வரும். இப்போ கத்தி கத்தி எடுத்துட்டு இந்த மாதிரி சுற்றிலும் இந்த மாதிரி செஞ்சு விட்டோம்னா கேக்கு கரெக்டாக வந்துருங்க. நான் இந்த மாதிரி எல்லா பக்கமும் நான் க கத்தியில் செஞ்சுக்கிறேன். இப்போ ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. அப்படியே பிளேட்டை இந்த கேக்கு பாத்திரத்து மேலே அப்படியே சாய்ச்சி வச்சுட்டோம்னா போதுங்க. இப்போ கேக்கு பாத்திரத்தை திருப்பி அடியில் ஒரு ரெண்டு மூணு தட்டு இப்படி நல்லா தட்டினோன்னாலே கேக் வந்துருங்க. பாருங்கள், சூப்பராக கேக்கு வந்து எப்படி ப்ரௌனிஷாக இருக்குது பாருங்கள். பார்க்கவே ரொம்ப ஆசையாக இருக்குல்ல. எல்லா பக்கமும் ஈவனாக வெந்திருக்கு. நம்ம பே போட்டு வச்சுருந்தோம் இல்லையா நட்ஸு, பாதாம், முந்திரி எல்லாமே எப்படி இருக்குது பாருங்கள்.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான கேக் ரெடியாக இருக்குது. இந்த மாதிரி செஞ்சு கொடுக்குறப்ப குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. அதே மாதிரி வீட்டிலே நம்மளே நம்ம கையால் செஞ்சு கொடுத்தோம் அப்படிங்கிற அந்த ஒரு திருப்தி இருக்குங்க. பர்த்டே, நியூ இயர், கிறிஸ்மஸ்னால் நம்ம வெளியில் போய் கேக்கு வாங்காமல் இதே மாதிரி வீட்டில் நம்ம நம்ம கண்ணு முன்னாடி இந்த பொருள்கள்லாம் போட்டு செய்கிறப்ப நம்மளுக்கும் ஒரு மன திருப்தி இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக ஃப்ளஃபியான கேக்கு நீங்களும் வீட்டில் ரெடி பண்ணி கொடுங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் ப்ளம் கேக் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் வீட்டிலையே பேக்கரி ஸ்டைலில் அதே டேஸ்ட்டில் நம்ம செய்ய போகிறோங்க. காசு கொடுத்து கடையில் வாங்கணும்னு இல்லைங்க. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக மெது மெதுன்னு வாயில் வச்சதையும் கரையிற மாதிரி ஒரு ப்ளம் கேக் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸி தாங்க செய்கிறது கூட. பிகினர்ஸாக இருந்தால் கூட சூப்பராக செஞ்சிடலாங்க. அதுவும் முதல் ட்ரையிலே ரொம்ப அழகாக வந்துருங்க கேக்கு. வீட்டில் இருக்கவங்களுக்கு இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு இதே மாதிரி செஞ்சு கொடுத்து நீங்கள் அசத்துங்க. ப்ளம் கேக் செய்கிறதுக்கு ஒரு அடிகனமான பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கலாங்க. அதில் முக்கால் கப் அளவுக்கு நான் சர்க்கரை எடுத்துக்கிறேங்க. நீங்கள் மெஷர்மெண்ட்டில் டம்ளரோ கிண்ணமோ எது அளக்கிறதுக்கு யூஸ் பண்ணுறீங்களோ அதையே கடைசி வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா அளவு வந்து இதில் ரொம்ப முக்கியங்க. கரெக்டாக இருந்தால் தான் கேக்கு பர்ஃபெக்டாக வரும். நான் இன்றைக்கி முக்கால் கப் அளவுக்கு சர்க்கரை எடுத்திருக்கேன். இதில் பாதி அளவுக்கு மட்டும் கேரமலைஸ் பண்ணுறதுக்காக இப்போ நான் இந்த பாத்திரத்தில் நான் சேர்த்துக்கிறேங்க. பாதி சர்க்கரை மட்டும் சேர்த்துக்கிறேன். மீதி சர்க்கரை அப்படியே இருக்கட்டுங்க. இது வந்து மிக்சி ஜாருக்கு மாதிரி நம்ம அரைக்கணுங்க. ஸோ இந்த சர்க்கரை அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. இதில் தண்ணியெல்லாம் எதுவும் சேர்க்க வேண்டாங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருக்கணும். இந்த மாதிரி கிளறி விட்டுட்டே இருங்க. நல்லா தேன் கலரில் தேன் மாதிரி வருங்க. இப்போ இந்த ப்ளம் கேக்குக்கான அந்த தேன் கலர் இந்த கேரமலைஸ்ட் பண்ண இந்த சர்க்கரையிலேருந்து நம்மளுக்கு கிடச்சிருங்க. பாருங்க, நல்லா தேன் கலரில் நம்மளுக்கு கேரமலைஸ்ட் பண்ண லிக்விட் கிடச்சிருச்சு. இதில் முக்கால் கப் அளவுக்கு வெது வெதுப்பான தண்ணி சேர்த்துக்கலாங்க. பச்சை தண்ணி சேர்க்காதீங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான தண்ணி சேர்த்திங்கன்னா தான் சரியாக இருக்குங்க. அப்படியே கைவிடாமல் நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இப்போ இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இதில் நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்டு நட்ஸை சேர்க்க போகிறோங்க. இதில் கால் கப் அளவுக்கு நான் செர்ரி பழம் சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக பாதாம் சேர்த்துக்கிறேங்க. நான் முழுசு முழுசாக சேர்க்காம இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. ஏன்னா முழுசாக இருந்தால் அங்கங்கே வாயில் தென்படும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டா கொஞ்சம் நம்மளுக்கு மென்று சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி முந்திரி பருப்பை அதே மாதிரி ஒன்று ரெண்டுமா உடச்சி சேர்த்துக்கிறேங்க நான். நீங்கள் அப்படியே சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். கருப்பு உலர் திராட்சை கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. டியூட்டி ஃப்ரூட்டி நான் ஒரு மூணு கலரில் இருக்க மாதிரி நான் சேர்த்துக்கிறேங்க. இதில் நம்ம பேரிச்சம்பழம், அத்திப்பழம் இந்த மாதிரி நிறைய ட்ரை ஃப்ரூட்ஸ் கூட நம்ம சேர்த்துக்கலாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுருங்க. இதுதான் சேர்க்கணும்னு இல்லைங்க.
ட்ரை ஃப்ரூட்ஸ் என்ன எது வேணாலும் நம்ம சேர்த்துக்கலாங்க. நட்ஸ்லேயுமே பிஸ்தாலாம் சேர்த்துக்கலாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கிளறி விட்டுக்கலாங்க. நல்லா கொதி வரட்டும். இப்போ இதுலேயே நல்லா வெந்துடும் நம்ம போட்ட ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸ் எல்லாம். ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் நல்லா கொதி விடணுங்க. இது நல்லா வெந்ததுனா தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு பாருங்க. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி இருக்குது. ஸோ இது நல்லா ஆறணுங்க. இது அப்படியே ஒரு ஓரமாக இருக்கட்டும், இது நல்லா ஆறட்டும். இப்போது நம்ம எடுத்து வச்சிருந்த பாதி சர்க்கரையை இப்போ நான் மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கிறேங்க. நான் முக்கால் கப் எடுத்திருந்தேன். பாதி வந்து கேரமலைஸ் பண்ணுறதுக்காக நம்ம எடுத்துட்டோம். மீதி பாதி சர்க்கரை இதில் சேர்த்தாச்சுங்க. இதில் ஃப்ளேவருக்காக ரெண்டு பட்டை, மூணு ஏலக்காய். இது பெரிய ஏலக்காயாக இருக்கிறதுனால நான் மூணு ஏலக்காய் சேர்த்துக்கிட்டேங்க. சின்னதாக இருந்ததுன்னா நாலுலேருந்து அஞ்சு சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கிராம்பு கிராம்பு நான் மூணு கிராம்பு சேர்த்துக்கிறேங்க. இது நல்லா பெரிய பெரிய கிராம்பாக இருக்குது. கொஞ்சம் சைஸ் சின்ன கிராம்புனா அஞ்சு கிராம்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தான் இதுக்கு ஒரு நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்குங்க. ப்ளம் கேக்குனாலே இந்த வாசனையோட தான் இருக்கும். ஸோ இதை நல்லா ஒரு முறை நான் நைஸாக அரைச்சிட்டு வந்துடுறேன். நல்லா நைஸாக அரைச்சிக்கணுங்க. சக்கரை ஒன்று ரெண்டுமா அரைச்சிடாதீங்க. அந்த மாதிரி இருந்ததுன்னா கேக் உள்ளார குழ குழன்னு இருக்க மாதிரி இருக்கும். ஸோ நல்லா இந்த மாதிரி நைஸ் பவுடராக அரைச்சிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு முட்டையை நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. நீங்கள் முட்டை சாப்பிட மாட்டீங்க அப்படின்னா அரை கப் அளவுக்கு நல்லா கெட்டியான தயிர், புளிக்காத தயிராக சேர்த்துக்கலாங்க. இதில் இது நல்லா நுர பொங்க அடிச்சுக்கலாங்க. நம்ம விஸ்கு வச்சு அடிக்கிறதுக்கு பதிலாக நம்ம வந்து இப்போ மிக்சி ஜார்லேயே நம்ம அடிச்சிடுறோங்க. ஆனால் இந்த மாதிரி மிக்சி ஜாரில் போட்டிங்கன்னா பாருங்கள் எவ்வளோ நல்லா நுர பொங்க இருக்குது பாருங்க. நம்ம பீட்டர் வச்சு பீட் பண்ணுற மாதிரி இருக்குது பாருங்க. நல்லா சூப்பராக ஆயிடுது. ஸோ இந்த மாதிரி நுர பொங்க அடிக்கிறப்போ கேக்கு நல்லா ஃப்ளஃபியாக சூப்பராக வருங்க, சாஃப்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ நம்ம வேக வச்சு ஆற வச்சிருந்த இந்த ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம அரைச்சி வச்சிருந்த முட்டை சர்க்கரையை நம்ம சேர்த்துடலாங்க. இதில் இதில் ஒரு கப் அளவுக்கு மைதா மாவு நான் எடுத்திருக்கேங்க. இப்போ மைதா மாவை இதோட நான் சேர்த்துடுறேன். அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா, அதாவது சமையல் சோடா சேர்த்துக்கலாங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாங்க. உப்பு, தூள் உப்பு ஒரு ஒரு பிஞ்ச் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. வெண்ணிலா எசன்ஸ் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நான் இன்னைக்கு வந்து ஒயிட் வெண்ணிலா எசன்ஸ் நான் சேர்த்துருக்கேங்க. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருள்களும் எல்லாமே நல்லா மிக்சிங் ஆகணும். அந்த அளவுக்கு நல்லா ஒரு முறை கலக்கி விட்டுக்கோங்க. இது ரொம்ப ஈஸி தாங்க இந்த கேக் செய்கிறது. இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நீங்கள் கேக்கு செய்கிறீங்கன்னா கூட ரொம்ப ஈஸியாக வந்துடும். நம்ம பயப்படவே தேவையில்லை, இது கேக்கு வருமா அப்படின்ற தயக்கம்லாம் வேண்டாங்க. நான் சொல்கிற இதே மெத்தடில் நீங்கள் செய்யுங்க, ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். இதில் பால் வந்து ஒரு கால் கப் அளவுக்கு நான் எடுத்துக்கிறேங்க. நல்லா திக்கான காய்ச்சின பால், ஆடை இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இந்த பாலையும் நல்லா இதோட சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இன்னைக்கு கால் கப் மட்டும் போதுங்க, அளவு சரியாக இருக்கும்.
எண்ணெய் முக்கால் கப் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேங்க. இது வந்து வாசனை இல்லாத எண்ணெயாக சேர்த்துக்கோங்க. ரீஃபைண்ட் ஆயில், சன்ஃப்ளவர் ஆயில் இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்துட்டு தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், கடலெண்ணெய் தவிர வேறு எந்த வேணா எண்ணெய் வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாங்க. ஏன்னா இதில் இருக்க அந்த ஃப்ளேவர் வந்து அந்த கேக்குக்கு வந்துடும். ஸோ அது மாதிரி வாசனை இல்லாத எண்ணெயாக பார்த்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணுங்க. ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க, ரொம்ப தண்ணியாகவும் இருந்தாலும் கேக்கு நல்லா இருக்காது. ஸோ இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கேக்கு செய்கிறதுக்கு ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக ஒரு மூணு நாலு சொட்டு அளவுக்கு நெய், அப்படி இல்லைன்னா எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அது இந்த பாத்திரம் ஃபுல்லாகவே படுற மாதிரி நல்லா ஒரு முறை தடவி விட்டுக்கலாங்க. இது எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா தடவியாச்சு. இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு நான் சேர்த்துக்கிறேங்க. இது இந்த பாத்திரத்தில் எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நல்லா இப்படி இப்படி திருப்பி காமிச்சிங்க அப்படின்னாலே மாவு நம்ம தடவி இருக்க நெய்யில் ஒட்டிக்குங்க. இந்த மாதிரி ஒட்டி வந்தாதான் கேக்கு நம்மளுக்கு திருப்புறதுக்கு ஈஸியாக வருங்க. அதே மாதிரி எல்லா பக்கமும் ஈவனாக ஒரே கலர்லேயே இருக்கிறதுக்கு இந்த மாதிரி மெத்தடில் செஞ்சோன்னா தான் நல்லா இருக்குங்க. இப்போ மாவை எல்லா பக்கமும் நம்ம டஸ்ட் பண்ணியாச்சு. இதில் கேக் பேட்டரை ஊற்ற போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த நட்ஸ் எல்லாமே அடியில் போய் இருக்குங்க. ஸோ நல்லா ஒரு முறை கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஊற்றுங்க. அதே மாதிரி ஒரே இடத்துல ஊற்றாமல் எல்லா பக்கமும் ஊற்றுறவங்க ஊற்றுங்க. ஏன்னா இது வந்து ப்ளம் கேக்குங்கிறதுனால இதில் நிறைய நட்ஸ் எல்லாம் சேர்த்துருக்கோம். ஸோ ஒரே இடத்துல ஊற்றுனீங்கன்னா அது ஒரு இடத்துல மட்டும் நட்ஸ் இருக்கும், மற்ற இடத்துலலாம் இருக்காது. இப்போ இந்த கேக்கு பாத்திரத்தை ஒரு மூணு முறை இந்த மாதிரி தட்டினோம்னா அதில் இருக்க ஏர் பபுள்லாம் வெளியில் வந்துருங்க. மாவு நல்லா செட் ஆகிடுங்க. கேக்கு செய்கிறதுக்கு குக்கரை எடுத்துக்கலாங்க. இதுக்குள்ளார ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாங்க. இப்போ இந்த ஸ்டாண்டு மேலே நம்ம கேக்குக்கு ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த பாத்திரத்தை இதில் வச்சிடலாங்க. நான் குக்கரை ப்ரீ ஹீட்லாம் பண்ணலைங்க. சில டைம் வந்து ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு கேக்கு பாத்திரத்தை வைக்கிறப்போ கையை சுட்டுக்குவோம். ஸோ ப்ரீ ஹீட்டில் நான் பண்ணலைங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. லோ ஃப்ளேமில் வைக்காதீங்க, ரொம்ப நேரம் ஆகும். இப்போ நான் குக்கரை முடிக்கிறேங்க. நான் பெல்ட்டோட தாங்க குக்கரை மூடுறேன். நான் பெல்ட்டெல்லாம் ரிமூவ் பண்ணலை. அதே மாதிரி விசிலும் போட வேண்டாங்க. கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டும், கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். இப்போ நம்ம குக்கரை மூடி ஒரு டென் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ ஓப்பன் பண்ணலாம். இப்போ நம்ம ட்ரை ஃப்ரூட்ஸ் அண்ட் நட்ஸை வச்சு கேக்கு மேலே டெக்கரேட் பண்ணிடலாங்க. இது முன்னாடியே பண்ணோம் அப்படின்னா மாவாக இருக்கிறப்ப பண்ணோன்னா மேலே போட்டது எல்லாமே உள்ளார இறங்கி போயிடுங்க. ஸோ ஒரு பத்து நிமிஷம் கழித்து பாதி கேக் வெந்ததுக்கப்புறம் போட்டோன்னா அது மேலாப்லேயே இருக்கும், பார்க்கவும் கொஞ்சம் அழகாக இருக்குங்க. இப்போ டெக்கரேட் பண்ணிட்டோம் பாருங்கள். நான் பெல்ட்டோட தான் க்ளோஸ் பண்ணுறேன்.
இப்போ ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆகட்டுங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். கேக்கு நல்லா வேகட்டும். நார்மலாக குழந்தைங்களுக்கு ட்ரை ஃப்ரூட்ஸ் நட்ஸ்லாம் கொடுத்தீங்கன்னா சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கேக்கில் சேர்த்து கொடுக்குறப்போ அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப சத்தானதும் கூட. எனக்கு இந்த கேக் வேகிறதுக்கு கரெக்டாக ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. மீடியம் ஃப்ளேம் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ இந்த டைமில் நம்ம கேக்கு நல்லா வெந்திருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக இந்த மாதிரி ஷார்ப்பாக ஒரு கம்பி இருந்ததுன்னா அதை வச்சு கேக்கோட அடி வரைக்கும் விட்டு பாருங்கள். இதில் மாவு ஏதாவது ஒட்டி இருந்ததுன்னா கேக்கு வேகலைன்னு அர்த்தங்க. கேக்கு நல்லா வெந்திருக்கு. உங்களுக்கு இன்னும் வேகாமல் இருந்தது அப்படின்னா திரும்ப ஒரு பத்து நிமிஷம் அதே மாதிரி வச்சிங்கன்னா கேக்கு நல்லா வெந்துடும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேங்க. இப்போ நான் அந்த கேக்கு பாத்திரத்தை குக்கர்லேருந்து எடுத்துடலாங்க. இந்த டைமில் இந்த சூட்லேயே கேக்கு மேலே நான் நெய் மேலாப்பில் தடவி வச்சிடலாங்க. கேக்கில் எல்லா இடத்துலையும் மேலே படுற மாதிரி. சூடு ஆற ஆற என்ன ஆகும் அப்படின்னா மேலே இருக்க இடம் மட்டும் கொஞ்சம் ட்ரையாக இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அதுக்காக தான் இந்த நெய் தடவி வச்சுட்டோம்னா நல்லா சாஃப்டாக அப்படியே இருக்கும் கேக்கு. இப்போ நல்லா சூடு ஆறட்டுங்க. கொஞ்சம் கூட சூடு இருக்கக்கூடாதுங்க, நல்லா ஆறணும். சூடாக இருக்க மாதிரி இருந்தது அப்படின்னு கேக்கை திருப்புறப்போ அடியில் ஒட்டிக்கும், கரெக்டாக ஈவனாக வராது. பாருங்கள், இப்போ நல்லா ஆறிடுச்சு. ஒரு கத்தி எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி கேக்கை சுற்றி கத்தியை வச்சு இந்த மாதிரி கீறி விட்டோம் அப்படின்னா கேக்கு கரெக்டாக வந்துருங்க. நான் இப்போ கேக்கை சுற்றிலும் இந்த மாதிரி கத்தியில் செஞ்சுக்கிறேன். இந்த டைமில் ஒரு பிளேட் எடுத்துக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி கேக்கு மேலே திருப்பி வச்சுட்டு இப்போ கேக்கு பாத்திரத்தை பின் சைட்லேருந்து ஒரு நாலஞ்சு முறை இந்த மாதிரி தட்டணும் அப்படின்னா கேக்கு அழகாக வந்துருங்க. பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு. கொஞ்சம் கூட கேக்கு உடையாமல் பாத்திரத்துலேயும் ஒட்டாமல் சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நான் சொன்ன இதே அளவுகளில் நீங்களும் பொருள்களை போட்டு செஞ்சீங்கன்னா கேக்கு இதே மாதிரி பர்ஃபெக்டாக வரும். பாருங்கள், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது, மெது மெதுன்னு பார்க்கவே சூப்பராக இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சுவையான மணமான ப்ளம் கேக் ரெடியாக இருக்குது. இந்த கிறிஸ்மஸ் நியூ இயருக்கு நீங்கள் வீட்டில் செஞ்சுட்டு எல்லாருக்கும் கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்கிறப்ப எங்களோட மற்ற வீடியோஸையும் பாருங்கள். திரும்ப நான் உங்களை வேற ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். Bye bye.